மத்திய மாநில அரசுகளுக்கிடையேயான அதிகார பகிர்வினை கூறும் அட்டவணை எது? விடை ஏழாவது அட்டவணை. உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றம் ஆகிய இரண்டும் எத்தனை வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன? விடை ஐந்து. எந்த ஆண்டு நடைபெற்ற பிரெஞ்சு புரட்சியின் போது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியன முக்கிய முழக்கமாகின? விடை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொன்பது. எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் தடை செய்ய முடியாத அரசியலமைப்பு சட்டப்பிரிவுகள் எது? விடை இருபது, இருபத்தி ஒன்று. சிறிய அரசியலமைப்பு என அழைக்கப்படும் சட்ட திருத்தம் எது? விடை நாற்பத்தி ரெண்டு. கீழ்கண்டவற்றுள் அமெண்ட்மெண்ட் என்ற சொல் எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஏ மாற்றம், ஆப்ஷன் பி மேம்படுத்துதல், ஆப்ஷன் சி சிறு மாறுதல். விடை மேற்கண்ட அனைத்தும். பிரேம் பெகாரி நரேன் ரைஜடா என்பவரால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் டேஸ் பாணியில் எழுதப்பட்டது. விடை இத்தாலி. இந்திய குடியுரிமை சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? விடை எட்டு. அரசியலமைப்பினை சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? பகுதி பத்து. கீழ்கண்டவற்றுள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளில் தவறானது எது? ஆப்ஷன் ஏ உலகிலுள்ள எழுதப்பட்ட அனைத்து அரசியலமைப்புகளை விடவும் மிகவும் நீளமானது. இந்தியாவை சமய சார்பற்ற நாடாக்குகிறது. ஆப்ஷன் சி சுதந்திரமான நீதித்துறையை வழங்குகிறது. ஆப்ஷன் டி இரட்டை குடியுரிமையை வழங்குகிறது. ஆப்ஷன் டி இரட்டை குடியுரிமையை வழங்கு. இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு? இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தற்பொழுது எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன? விடை இருபத்தி ரெண்டு.
மத்திய அரசு சர்க்காரியா குழுவின் பரிந்துரைகளில் எத்தனை பரிந்துரைகளை செயல்படுத்தியது? விடை நூற்றி எண்பது. தமிழக அரசு மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய யாருடைய தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை அமைத்தது? விடை பி வி ராஜமன்னார் குழு. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள் எது? தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு டிசம்பர் ஒன்பது. இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை உரிமைகள் எந்த நாட்டு அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கப்பட்டது? விடை அமெரிக்க ஐக்கிய நாடு. இந்தியாவின் மகா சாசனம் என அழைக்கப்படும் அரசியலமைப்பு பகுதி எது? விடை பகுதி மூன்று. கிபி ஆயிரத்தி இருநூத்தி பதினைந்தில் இங்கிலாந்து மன்னர் டேஸ் என்பவரால் வெளியிடப்பட்ட உரிமைகள் பட்டயமே மகா சாசனம் எனப்படும். விடை முதலாம் ஜான். இந்திய அரசியலமைப்பின் சட்ட வரைவு குழு தலைவர் யார்? விடை பி ஆர் அம்பேத்கர். ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கும் நீதி பேராணை எது? விடை தடையுறுத்தும் நீதி பேராணை. இந்திய குடிமகனின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? இருபத்தி ஒன்று ஏ. அலுவலக மொழிகள் பற்றி விளக்கும் சட்டப்பிரிவுகள் எது? விடை முன்னூற்றி நாற்பத்தி மூணு முதல் முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று. இந்தியாவில் முதன்முறையாக குடியரசுத் தலைவர் ஆட்சி எந்த மாநிலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது? விடை பஞ்சாப். இந்திய அரசியலமைப்பின் பிரிவு நாற்பத்தைந்து திருத்தப்பட்டு எந்த பிரிவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது? பிரிவு இருபத்தி ஒன்று ஏ. செம்மொழி தகுதி தமிழ் இரண்டாயிரத்தி நான்கு, சமஸ்கிருதம் இரண்டாயிரத்தி ஐந்து, தெலுங்கு இரண்டாயிரத்தி எட்டு, மலையாளம் இரண்டாயிரத்தி பதிமூணு, ஒடியா இரண்டாயிரத்தி பதினான்கு. இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பம்சம் என அம்பேத்கர் விவரிப்பது எது? விடை அரசு நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள். உள்நாட்டு அவசர நிலைகள் அறிவிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. விடை மேற்கண்ட அனைத்தும்.
இந்தியா முழுமைக்கும் சட்டமியற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது எது? விடை மத்திய பாராளுமன்ற நாடாளுமன்றம் மத்திய நாடாளுமன்றம். சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற டேஸ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. விடை லத்தீன். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? விடை முன்னாள் சோவியத் யூனியன். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? விடை பதினொன்று. தேசிய அவசர நிலையின் சட்டப்பிரிவு எது? விடை முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு. மத்திய மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எது? ஆப்ஷன் டி இரநூத்தி அறுபத்தெட்டு டு இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. அடிப்படை கடமைகள் பற்றி ஆய்வு மேற்கொண்ட குழு எது? சர்தார் ஸ்வரன் சிங் குழு. இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்த ஆண்டு என்ன? விடை ரெண்டாயிரத்தி நான்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியல் நிர்ணய சபை எத்தனை உறுப்பினர்களை கொண்டிருந்தது? விடை முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று கூறப்படும் சரத்து எது? ஆப்ஷன் ஏ முப்பத்தி ரெண்டு. அலுவலக மொழி சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. ரெண்டாயிரம் ஆண்டில் இந்திய அரசு யாருடைய தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையத்தை அமைத்தது? விடை எம் என் வெங்கடாசலையா. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? விடை டாக்டர் ராஜேந்திர பிரசாத். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் எந்த பகுதியை சேர்ந்தது? பகுதி நான்கு ஏ. அரசின் பல்வேறு நிலைகள் அவற்றிற்கிடையேயான தொடர்பு குறித்து ஆராய எம் எம் பூச்சி தலைமையில் மூன்று உறுப்பினர்களை கொண்ட குழு அமைக்கப்பட்ட ஆண்டு? விடை ரெண்டாயிரத்தி ஏழு. அரசியலமைப்பின் திறவுகோல் எனப்படுவது எது? விடை முகவுரை. விடை முகவுரை. நிதி சார்ந்த அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் கீழ் பிறப்பிக்கப்படுகிறது?
விடை முன்னூற்றி அறுபது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் எத்தனை அட்டவணைகள், பாகங்கள் மற்றும் சட்ட சட்ட பிரிவுகளை கொண்டிருந்தது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் எழுதப்பட்ட பின்னர் எத்தனை அட்டவணைகள், பாகங்கள் மற்றும் சட்ட பிரிவுகளை கொண்டிருந்தது? விடை எட்டு அட்டவணைகள், இருபத்தி ரெண்டு பாகங்கள், முன்னூற்றி தொண்ணூற்றி அஞ்சு சட்ட பிரிவுகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு சர்க்காரியா குழுவினை நியமித்தவர் யார்? விடை இந்திரா காந்தி. இந்திய அரசியலமைப்பு எப்போது நடைமுறைக்கு வந்தது? விடை ஜனவரி இருபத்தாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? விடை அமெரிக்க ஐக்கிய நாடு. இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அவசர நிலையை அறிவிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? விடை குடியரசுத் தலைவர். கீழ்கண்டவற்றுள் தவறான இணை எது? சட்டத்தின் முன் அனைவரும் சமம் பிரிவு பதினான்கு. ஆப்ஷன் பி தீண்டாமையை ஒழித்தல் பிரிவு பதினேழு. ஆப்ஷன் சி பொது வேலை வாய்ப்புகளில் சம வாய்ப்பளித்தல் பிரிவு பதினாறு. ஆப்ஷன் டி தொடக்க கல்வி பெறும் உரிமை பிரிவு இருபது. ஆப்ஷன் டி இந்திய அரசியலமைப்பின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? விடை அம்பேத்கர்.